இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் ஃப்ரை. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e-shopping app. Buymote e-shopping application is one of the online shopping application. வாங்க காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். ஏன்னா அதில் வந்து புழு எல்லாமே இருக்கும். அது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதனால் உப்பு போட்டு கழுவிக்கிட்டால் நல்லா சுத்தமாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்து நார்மல் வாட்டரில் two or three times wash பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றி நல்லா பொத்துனாப்பில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதை வேக வைங்க. அது வேகையிலேயே தேவைக்கு தக்கன உப்பு அதில் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா காலிஃப்ளவரில் நல்லா உப்பு ஊறிடும். நம்ம தனியாக போ விறகையில் உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. அது வேகையிலேயே நீங்கள் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு வேக வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து லைட்டாக மஞ்சள் கலர் மாறையில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கொதித்து லைட்டாக மஞ்சள் கலர் மாறணும். ரொம்ப வெந்துட்டுனாலும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள். அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் தேவையான பொடி என்னெல்லாம் போடணும்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளா கார்ன்ஃப்ளா பொடி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளா பொடி, அப்புறம் வத்த பொடினாலும் போட்டுக்கலாம், இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடினாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சிக்கன் பொடி போட்டிருக்கேன். அது வந்து ஒரு வாசத்துக்காக, அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இல்லை வத்தப்பொடி மஞ்சள் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தேவைக்கு தக்கன உப்பு. நான் வந்து காலிஃப்ளவர் அவிக்கையில் உப்பு போடாதனால இதில் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு அவிச்ச காலிஃப்ளவரை அதோட போட்டு நல்லா இது பண்ணுங்கள். வரவுனதுக்கு அடுத்து நல்லா நல்லா வர வரவிக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடும். பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து வரவங்க கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். அவிச்சு எடுத்த தண்ணினாலும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிப்புக்காக லைட்டாக ஒரு அரை லெமன் இந்த மாதிரி தான். இந்த மாதிரி நல்லா வரகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. மாட்டி ஸ்டவ்வும் ஆன் பண்ணி ஒரு தாளிக்க சட்டி எடுத்து வச்சு தேவைக்கு தக்கன கடலெண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் பொரித்தாலும் நல்லாயிருக்கும், கடலெண்ணெயில் பொரித்தாலும் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
தேவைக்கு தக்கன எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா போடுங்க. நான் சின்ன சட்டியாக வச்சுருக்கனால ஒன்று ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா எண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் காலிஃப்ளவர் ஃப்ரை முடிஞ்சிருச்சு.